காலை வணக்கம் நண்பர்களே.
நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய வெளுப்பு பொன்ற கீரி வந்து இன்றைக்கி விற்பனை செஞ்சுருக்கோம். எங்கன்னா நாகர்கோயிலை சேர்ந்த நண்பருக்கு விற்பனை செஞ்சுருக்கோம். இது நம்மளுடைய தான். இதில் கொஞ்சம் பூதி கலர் கலந்துருக்கும், கீரி கல கலந்துருக்கும், பொன்ற கலர் மூணு கலருமே கலந்துருக்கக்கூடிய ஒரு வெளுப்பு கீரி தான் இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இது வந்து ஃபீமேலுங்க. இது வந்து த்ரீ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் இல்லாட்டி ஃபோர் மந்த்ஸ் அந்த நெருக்கி இருக்கும் சிக்ஸோடைய ஏஜு. இன்றைக்கி வந்து நாகர்கோவில் கொடுத்து விட்டோம். பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் கொடுத்து விட்ருக்கோங்க. லாஸ்ட் வீக் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து கேட்டு கால் பண்ணி புக் பண்ணியிருந்தார். அங்கே கொஞ்சம் மழை பெய்யறதுனால ஒரு வாரம் கொஞ்சம் லேட் பண்ணி எடுத்துக்கிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். இன்றைக்கி தாங்க அவர் டெலிவரி கொடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சிக்ஸ் தெளிவாக இருக்குது. பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு சிக்ஸ் வேணுன்னா நம்மள்ட்ட காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் தான் நம்ம லொக்கேஷன். நேரில் வேணாலும் தாராளமாக வரலாம். நேற்று கூட ஒரு நபர் நேரில் வந்து தான் கோயிலூர் லொக்கேஷனில் வந்து வாங்கிட்டு போனாருங்க. இல்லை நீங்கள் டெலிவரி கேட்டாலும் நம்ம டெலிவரி கொடுப்போம். இல்லை வந்து திண்டுக்கல் வரைக்கும் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்தால் கூட நம்ம பஸ் ஸ்டாண்டில் வந்து கூட உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம். நீங்கள் டேரெக்டாக பஸ் ஏறிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாங்க. நம்முடைய மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Prakash Farm.